முத்தையன்கட்டில் கொலை செய்த அதே இராணுவம் இனப்படுகொலையும் செய்தது. முத்தையன்கட்டிலே இளைஞனுடைய படுகொலைக்கு காரணமான இராணுவம் தான் இனப்படுகொலையும் செய்தது. கடந்த காலங்களில் குறித்த நபரை சிங்கள அரசு கையாண்டு வந்ததன் தொடர்ச்சியும் நீட்சியுமாக தற்போதுள்ள அரசும் ஒற்றை ஆட்சியின் அரசியலமைப்பை கொண்டு வரும் நோக்குடன் வடக்கு கிழக்கில் தமிழர் தாயக பகுதிகளில் குறித்த நபரின் சரிந்து போன செல்வாக்கை கட்டியெழுப்ப முனைகிறது. ஸ்ரீலங்கா பௌத்த பேரினவாத அரசின் நிகழ்ச்சி நிரலாகவே குறித்த போராட்டம் நிகழ்ந்திருக்க வாய்ப்பிருக்கிறது, நோக்கப்பட வேண்டும். மறக்கப்படும் மறைக்கப்படும் எமது வரலாற்றை மீளவும் நினைவுபடுத்தி கொண்டிருப்பதே அரசியல் போராளிகளுடைய கடமை என்று அவர் சமூக வலைத்தள பதிவிலே குறிப்பிட்டிருக்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், படையினர் வெளியேற வேண்டும், படையினருடைய பிரசன்னம் குறைக்கப்பட வேண்டும், தேவையற்ற படையினர் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடாது என்பது tamil மக்களின் தொடர்ச்சியான போராட்டமாக இருக்கிறது. இவ்வாறான கருத்துக்கள் எல்லாம் அன்றைய காலப்பகுதியில் முன்வைக்கப்பட்ட போது அதற்கு எதிர்கருத்துக்கள் எடுத்தவர், பொப்பி மலரை அணிந்தவராக நாடாளுமன்றம் சென்றவர் என்று எப்படி இராணுவ பிரசன்னம் வேண்டாம் என்று கூறிக்கொண்டு வடக்கு கிழக்கில் கருத்தால் அனுஷ்டிக்க முடியும்? அது அரசுக்கும் தெரியும், சுமந்திரனுக்கும் தெரியும். தான் அறிவித்தால் tamil மக்களில் இரு tamil மக்களில் கணிசமானவர்கள் அதற்கு எதிர்நிலைப்பாடுகள் எடுப்பார்கள். இப்போது சர்வதேச ரீதியாக ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு விடயம், நேற்று மாலை கூட சர்வதேச ரீதியாக சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளிடம் பேசப்பட்டது. நேற்று இடம்பெற்ற கதவடைப்பு போராட்டம் தொடர்பில் கொழும்பில் இருக்கக்கூடிய ராஜதந்திரிகள் சார்பில் ஒரு செய்தி ஒன்று சர்வதேசத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. இராணுவம் வெளியேறுவதில் tamil மக்கள் பெரிய அளவில் ஈடுபாடு காட்டவில்லை. அந்த கதவடைப்பு அல்லது tamil மக்கள் சார்பில் வெளிப்படுத்தப்பட்ட எதிர்ப்பு என்பது மிகவும் ஒரு குறைந்த அளவில் இருந்தது அல்லது குறைந்த அளவில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அரசு நிர்வாகம் முழுமையாக செயற்பட்டது என்கின்ற ஒரு செய்தி செல்ல நேற்றைய தினம் சென்றிருக்கிறது. அப்படி பார்க்கின்ற போது சுமந்திரனுக்கும் இது ஏற்கனவே தெரியும், தான் எதை செய்தாலும் அதனை tamil மக்கள் ஏற்க மாட்டார்கள். ஒருவேளை அரசு சட்டத்தரணி காண்டீபன் கூறுவது போன்று இந்த திட்டத்துக்கு சுமந்திரனை ஒரு கருவியாக பயன்படுத்தி இருக்கலாமா என்கின்ற சந்தேகம் மனித உரிமைகள் ஆர்வலர்கள் மத்தியிலும் வலுக்கின்றது. காரணம், இனி வருகின்ற நாட்களில் அரசும் ஒரு செய்தியை கூறும். கடந்த காலங்கள் கடந்த நாட்களில் இடம்பெற்ற ஒரு கதவடைப்பு போராட்டத்தில் இராணுவம் வெளியேற வேண்டும் என்பதில் tamil மக்கள் உடன்பாடு இல்லாத ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தார்கள் என்று. இதன் பின்னணியில் சட்டத்தரணி காண்டீபன் கூறுகின்ற சந்தேகம்தான் இங்கு எழுகின்றது. ஒருவேளை அனுர அரசும் சுமந்திரனை இந்த இடத்தில் பயன்படுத்தி இருக்கின்றதா? ஏனென்றால் நேற்றைய தினமே நாம் பார்த்திருந்தோம், கதவடைப்பு போராட்டம் நிகழ்ந்தவுடன் நிகழ்த்துவதற்கான அறிவிப்பு வெளியானவுடன் அனுர அர கதைத்தார் சுமந்திரனோடு, அது தொடர்பான அரசில் இருக்கக்கூடிய பலர் கதைத்தார்கள் என்றால் இந்த கதவடைப்பு போராட்டம் செய்தி ஒன்றுதான் அனுர அரசு சுமந்திரனை பயன்படுத்தியதா என்கின்ற சந்தேகம் தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவருடைய கூற்றுக்கள் அப்படி இருக்கின்றது.